அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு திருச்சி சரவணவேல், சரவணன் சார், அனை சரவணவேல் சாரை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் ஐயா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இரட்டையரின் ஜாதகத்தில் இவர் இரட்டையர் பிறப்பில் உள்ளவர் உள்ள ஒருவர் என எவ்வாறு அறிந்து கொள்வது என்பதை விளக்குங்கள் ஐயா. மேலும் இரட்டையர்களின் முதலில் பிறந்தவர் அல்லது இரண்டாவது பிறந்தவர் என்பதை எவ்வாறு அறிவது, எவ்வாறு கண்டறிவது என்பதை தயவு செய்து விளக்குங்கள். என் உறவினருக்கு இருபது நிமிட இடைவெளியில் ஆண் ஒன்றும் பெண் ஒன்றும் பிறந்தது. முதல் குழந்தை பிறந்த பின் வேறு ஒருவரின் பிரசவம் டாக்டர் முடித்துவிட்டு மீண்டும் இங்கே இரண்டாவது பிரசவம் பார்த்தார். முதல் குழந்தை ஆண் என என் அம்மாவுக்கு நினைவு. குழந்தையை பாட்டி கையில் பாட்டி கையில் தரும்போது பெண் குழந்தையை முதலில் தந்ததால் பெண் மூத்தது என்று பாட்டியின் கணக்கு. அதன்படி பாரம்பரிய ஜோதிட முறையில் எழுதப்பட்டது. இதை திருச்சியில் பார்த்த பாரம்பரிய ஜோதிடர் ஒருவர் முதலில் ஆண்தான் பிறந்திருக்க ஆண்தான் பிறந்திருக்க வேண்டும் என கூறினார். குழந்தைகளின் பதினைந்து வயதில். அப்போதுதான் பிறப்பு சான்றிதழை ஆய்வு செய்து பார்த்தபோது ஆண் குழந்தையின் பதிவு எண் அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு எனவும் பெண் குழந்தையின் பதிவு எண் எழுநூறு எனவும் இருந்ததால் முதலில் பிறந்தது ஆண் என்று பதினைந்து வருடங்கள் கழித்து கழித்து தான் புரிந்து கொண்டார்கள் அப்படின்னு ஐயா எழுதியிருக்கார். இப்போ ஐயாவுடைய முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரட்டையர் ஜாதகத்தில் இவர் இரட்டையர் பிறப்பில் உள்ள ஒருவர் என எவ்வாறு அறிந்து கொள்வது அப்படிங்கிறது கொஞ்சம் சரி சரி கஷ்டம்தான் இது. ஏன்னா ஒரு ஒருத்தர் இவர் வந்து இரட்டையர்களாக தான் பிறப்பார் அப்படிங்கிற மாதிரினா சரியாக ரூல்ஸ்லாம் வராது. ஏன்னா இரட்டையருக்கு வந்து ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி நிறைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது அது இல்லை. ரெண்டாவது, ஒருத்தர் இரட்டையராக பிறக்கிறாருங்கிறது அவர் ஜாதகத்தில் இல்லை, அது வந்து அவங்க அம்மாவோட ஜாதகத்தில் தான் இருக்குது. ஒரு அம்மாவோட ஜாதகத்தை எடுத்துட்டு இந்த பெண் இந்த அந்த பெண்ணோட அந்த பெண் இரட்டை குழந்தையை பெற்றிருக்கக்கூடியவங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றா ஒரு வாய்ப்பு இருக்குது. அது அம்மாவோட ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டு சப்ளாடும் ஏழாவது வீட்டு சப்ளாடும் ஒரே கிரகமாகவோ, ஐந்தாவது பாவத்துடைய ச சப்ளாடு நின்ற நட்சத்திர வழியாவோ உபநட்சத்திர வழியாவோ ஏழை தொடர்பு கொண்டா இந்த மாதிரி அமைப்பு. ஐந்தாவது வீட்டு சப்ளாடும் ஏழாவது வீட்டு சப்ளாடும் ஒரே கிரகமாக இருந்து மெயினாக இதனுடைய தசாபுத்திகள் வரணும். நடக்கிற தசாபுத்தியில் ஐந்து ஏழு தொடர்பு கொண்டா இந்த மாதிரி ஒரே குளத்தில், இது வந்து ஆணோட ஜாதகத்துக்கு கூட இல்லை, நான் பெண்ணோட ஜாதகம் தான். ஏன்னா இரட்டை குழந்தைகள் என்பது ஒரு க இரண்டு கருமுட்டைகள் வழியாக வரக்கூடியது. அது ஒரு கரும்பு இரண்டு கருமுட்டைகள் வந்து இரண்டு உயிரணுக்கள் போகிறதால வருதுங்கிற மாதிரி சயின்டிஃபிக்காக சொல்கிறதால அது ஆராய்ச்சி பண்ணும்போது நிறைய இரட்டை குழந்தைகள் பெற்றெடுத்த தாய்மார்களை நம்ம செக் பண்ணும்போது அது மாதிரி வருது. இது வந்து என்னன்னா இயற்கையாக இரட்டை பிறப்பு பிறந்தவங்களுக்கு சரியாக வருது. டெஸ்ட் டியூப் வழியாக பிறக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வேற மாதிரி தான் வருது. எஸ் டெஸ்ட் டெஸ்ட் டியூப் வழியாக பிறக்கக்கூடிய ஜாதகத்துக்கு ஐந்தாவது வீடு நாலு எட்டு தொடர்பு கொண்டாலும் அந்த மாதிரி வருது. ஏன்னா இயற்கை என்பது ஐந்தாவது பாவம், திரும்பவும் சொல்கிறேன், செயற்கை என்பது நாலு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி. அப்போ இயற்கையாக எல்லாருக்கும் குழந்தை எப்படி பிறக்குது? ஒரு குழந்தை தான் பிறகுது ஒரே நேரத்தில். சில பேருக்கு செயற்கையாக பிறகுது. அதுதான் அதாவது அதாவது என்னன்னா இயற்கையாகவே ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குதுன்னா, ரெட்டை குழந்தை பிறக்குதுன்னா அது அஞ்சு ஏழு. ஆனால் ஒருத்தர் TEST TUBE BABY மூலமாக பிறக்கிறவங்களுக்கு ஐந்தாவது பாவம் நாலு எட்டையோ நடக்கிற தசாபுத்தியில் நாலு ஆறு பத்து இந்த மாதிரி வந்தாலும் கூட நாலுன்னு வரும்போது கூட என்ன ஆகுதுன்னா செயற்கை, அதாவது மனித செயல் என்பது நாலாம் பாவம். ஓகேங்களா? மனித செயல், மனுஷன் என்னென்னலாம் உருவாக்குறானோ அது எல்லாம் நாலாம் பாவம். கடவுள் என்னென்னலாம் உருவாக்குறாங்களோ அது ஐந்தாவது பாவம் ஒன்பதாவது பாவம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில் பெண்ணுக்கு பெண்ணோட ஜாதகத்தில் ஐந்து ஏழு நடக்கிற தசாபுத்தியில் ஐந்து ஏழு அல்லது வந்து டெஸ்ட் டியூப் பேபியில் வழியாக இப்போ பிறக்கிறது எல்லாமே ரெட்டை குழந்தைங்களாம் டெஸ்ட் டியூப் பேபியாக தான் வருது மெஜாரிட்டியாக. அதனால் சொல்கிறேன், டெஸ்ட் டியூப் பேபியில் பிறந்தவங்களுக்கு நாலு ஆறு பத்துன்னு வந்தாலும் நாலு ஆறு எட்டு நாலுன்னு ஒரு பாவம் வரணும். அங்கே ஐந்தாவது பாவத்தில் நடக்கிற தசாபுத்திலையும் ஒரு நாலுன்னு வந்தால் தான் இயற்கைக்கு மாறான அப்படிங்கிற வகையில் வரும். அதேமாதிரி பிறந்த இர இரட்டையரில் எந்த குழந்தை முன்னாடி பிறந்தாருங்கிற நம்ம வந்து ஜாதக பலன்களை பார்க்கும்போது ரெண்டு பேரோட ஜாதகத்தை கடந்த கால ஈவெண்ட்டை தசாபுத்திகளை வைத்து பார்க்கும்போது எந்த பலன்கள் யாருக்கு ஒத்து வருதோ அதை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பழைய முறையில் ஆண் காலம் பெண் காலம் அப்படின்றாங்க. அது எல்லா நேரத்துலையும் அது ஒத்து வரலை. ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஒரு நவாம்ச லக்னங்கிறது பதிமூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். பதிமூணு நிமிஷம் வரைக்கும் வெறும் ஆண் குழந்தை தான், அப்புறம் ஒரு பதிமூணு நிமிஷம் வரைக்கும் வெறும் பெண் குழந்தை தான் அப்படிங்கிறது பொதுவாக வந்து ஒரு லாஜிக்காக வராது. ஏன்னா ஒரே நிமிஷத்தில் ஆண் குழந்தையும் பிறகுது, அடுத்த நிமிஷத்தில் பெண் குழந்தையும் பிறகுது பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில். அதனால் நாம் வந்து இதை வந்து ஒரு பெரிய இதுவாக வந்து எடுத்துக்க முடியாது. அந்த வகையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடந்த கால ஈவெண்ட்டை, அதாவது உதாரணத்துக்கு ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தைக்கு எப்பயாவது ஹெல்த் இஷ்யூ வருதுன்னா அந்த நேரத்தில் நடந்த தசாபுத்திகள் அது காமிக்குதான்னு பார்த்து அதை வச்சு நம்ம வந்து அந்த பாஸ்ட் ஈவெண்ட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். கொஞ்சம் உட்காந்து, அதாவது நம்ம கோச்சார ரீதியாகவோ ஒரு எட்டாவது வீட்டு சப்ளாடு என்னவோ அன்னைக்கு ஓடக்கூடிய நட்சத்திரத்தில் அந்த குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வருதா, இந்த மாதிரி ஒரு பாஸ்ட் ஈவெண்ட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ரெண்டு பேருக்கும் அடிப்படை பழைய ஜோதிட முறையில் ரெண்டு பேருக்கும் ஒரே ஜாதகம் தான், நவாம்ச லக்னம் மட்டும்தான் மாறுபடாங்க. அதை வைத்து நாம் நம்ம சொல்கிறதுங்கிறது அவ்வளோ அறிவுபூர்வமாக தெரியல. அந்த ஜோதிடர் இன்ட்யூஷன் பவரில் அவர் சொல்லியிருக்கார், அப்படிதான் எடுத்துக்க முடியும். அவருடைய இதுவில் போடும்போது அவர் சொல்லியிருக்காரு வழியே வெறும் இருபது நிமிஷம் இடைவெளியில் ஆண் குழந்தை தான் பிறக்கும், அதுக்கப்புறம் பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லவே இல்லை. வேணா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு ஆயிரம் குழந்தை பிறக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. சென்னை மாதிரி பெரிய ஊரில் ஆயிரம் குழந்தைகள் ஒரே ஏரியாவில், அதாவது ட்ரிப்ளிகன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சேட்பேட்டு, அது குழந்தைகள், அதாவது எக்மோரில், அப்புறம் கீழ்ப்பாக்கத்தில், இந்த மாதிரி ஒரு சரௌண்டில் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே சென்னையில் முக்கியமான ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் குழந்தை பிறக்குது. அப்போ ஆயிரம் குழந்தை பிறகுதுன்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிஷம் தான். அப்போது அப்ராக்சிமேட்டாகவே உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலாகவே வந்துடுது. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு குழந்தைனா பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஒரே லக்னம், பதிமூணு நிமிஷம் வரைக்கும் ஒரே நவாம்ச லக்னம் தானே இருக்கும். அப்போ தொடர்ச்சியாக அந்த அந்த குழந்தை பிறக்கிறத நம்ம போயிட்டு வாட்ச் பண்ணும்போது உங்களுக்கு ஒரே ஒரு ஒரு நிமிஷத்துலேயும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வித்தியாசத்துலேயே ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் மாறி மாறி பிறக்கிறதால அது வந்து ஒரு சரியான அமைப்பாக இருக்காது. அதனால் இப்போ இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர்னா, அவங்க அம்மாவோட ஜாதகம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு அம்மாவோட ஜாதகம் தான் மெயினாக வருமே ஒழிய குழந்தையோட ஜாதகத்தை வச்சுட்டு இது வந்து இந்த குழந்தை வந்து ரெட்டை குழந்தையில ஒருத்தராக பிறந்தவர் அப்படின்னு எடுக்க முடியாது. ஒன்றா குழந்தையோட ஜாதகத்தில் லக்ன சப்ளாடும் மூணாவது சப்ளாடும் ஒரே பிளான்ட்டாக இருந்தால் அப்படின்னு எடுக்கலாம். ஆனால் அது காமன் ரூல், அது வந்து சரியாக வராது. ஆனால் அம்மாவுக்கு ஒன்றா அது செட் ஆகுமே ஒழிய, ஏன்னா குழந்தை என்பது அது தனி இயக்கம், அது உருவாக்குறது அம்மாங்கிறதால அது வழியாக வந்தால் தான் அது சரியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.